கருதுவதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
என்ன
கருதுவது ஒரு பொருளை நம்ம மதியானம் அம்மா பாடன்ட்டாங்க.
கருதுதலா?
கருதுதல்.
பாரதியார் சொல்றாரு, கருதி கருதி வருந்துகிறான். கருதுதல், கருதி கருதி அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒரு துன்பம் நடந்ததுன்னா அவங்க கூடி கூடி என்ன பேசிகிட்டு இருப்பாங்க? அதே தான் பேசுகிறாங்க. இது பேர் தான் கருதி கருதி வருந்துதல். நிறைய பேர் சொல்கிறாங்க, நடந்து நடந்து பிடிச்சிங்க, ஏங்க அதையே நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுக்கு என்னால் முடியலைங்களே, அதையே தான் நினச்சிட்டு இருக்கிறேன், கருதுகிறேன் கருதுகிறேன், அதே நினப்பாக இருக்கிறேன் அப்படின்னு. ஒருத்தருக்கு ஒரு கருத்து மட்டும் இல்லை, தன் கட்டி கூட இடத்துல குழந்தை பொண்ணு நல்லா இருக்கணுமே, அவள் 2-3 நாளாக ஃபோன் பண்ணலையே அப்படின்னு அது ஒரு கருத்து. அவன் நல்லா தான் இருக்கிறா, ஆனால் இவர் எதுக்கோ அந்த கருத்தை மனசில் வச்சுக்கிட்டு வருந்துறார், மனைவிட்ட புலம்புறார். நம்ம ஃபோன் பண்ணாலா நம்ம பொண்ணு நல்லா இருக்கா, நல்லா தாங்க இருக்கிறேன், ஏங்க நீங்கள் வேறு தொண தொணன்னு கேட்டுருக்கீங்க, என்ன எப்படி சொல்கிற, எப்போ டெய்லி வந்து ஈவினிங் 6 மணிக்கு கூப்பிட்டுருவாள் அப்படின்னு. இதுதான் கருதுதல். வேறு வேலையே இல்லாமல் இன்னொருத்தரை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது. இறந்தவரை பற்றி, கல்யாணம் ஆனவரை பற்றி, விலகியவரை பற்றி, வந்த விருந்தாளியை பற்றி, நண்பனை பற்றி, பகைவனை பற்றி, கூட வேலை செய்யறவனை பற்றி, முதலாளியை பற்றி, தன்னை பற்றி எந்நேரமும் கருதி கொண்டிருத்தல். இதுதான் சம்சாரம். அம்மா சொன்னாங்க, காணுதல் இருக்கட்டும் கருதுதல் வேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் இன்னொருத்தரை பார்த்துடுறாங்க, பார்த்தோன்னே கருத்து வந்துடுது. இன்னொருத்தரை பார்த்தோன்னே அதை பற்றிய கருத்து வந்துடுது. ஒருத்தர் விலகிட்டாருன்னா அதை பற்றிய கருத்து, ஒருத்தர் வந்து சேர்ந்துட்டா ஒரு கருத்து. இப்படி காண்பதெல்லாம் கருதுகிறார். சில பேர் ரோட்டில் போய் ஏதோ பார்ப்பாங்க, உடனடியாக கருத்து, இந்த உலகமே நாசமாக போச்சு, எவன் வந்து டிராஃபிக்கை மதிக்கிறான், இங்கே பாரு அது நடக்குது இது நடக்குதுங்கிறான். இப்போ எதை பார்த்தாலுமே அவங்களுக்கு ஒரு கருத்து உண்டாயிடுது. இதுலேருந்து ஓய்வு இல்லாமல் இருக்கிறார்கள், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். அவங்க பேசுனது வந்து சமச்சித்தம் வந்துடுதுன்னா அவனுக்கு காண்டல் இருக்கும், கருதல் இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். தேவதத்தனை கொண்டு போய் முன்பேர் தெரியாத ஒரு பஞ்சாபில் அல்லது குஜராத்தில் ஒரு கல்யாணம், அவனுக்கு வந்து குர்த்தாலாம் போட்டு கொண்டு போய் அவனுக்கு கொண்டு போய் விட்டுட்டோம், நீ சும்மா என்ஜாய் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவன் அங்கே போகிறான். அவங்க எங்கே இருக்க சேட்ஜியோ அங்கே இருக்கிற சிங்கோ யார் முகமோ என்னன்னு தெரியல. சில மீசை இருக்குது, சில தொப்பி இருக்குது, குண்டாக இருக்கிறாங்க, ஒல்லியாக இருக்கிறாங்க, பெண்களெல்லாம் வாட்ட சாட்டமாக இருக்கிறாங்க, சின்பு நோஞ்சானாக இருக்கிறாங்க, விதவிதமாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வைபவம் கல்யாணம்லாம் என்னென்னவோ நடக்குது.
நல்ல விருந்து கொடுக்குறாங்க, அப்புறம் என்னென்னவோ சொல்கிறாங்க, உங்களை வந்து நமஸ்தேஜி வாங்க வாங்க அப்படின்லாம் கூப்பிட்றாங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்க? உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குதா? யாரை பற்றியாவது முணுமுணுப்பு இருக்குதா? குழந்தை மாதிரி காண்கிறீர்கள், எந்த கருத்தும் இல்லாமல் திரும்பி வந்துடுறீங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே என்னங்க கல்யாணம் பண்ணுங்க, என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் இல்லை, நம்ம நல்லா இருக்கு, ஆனந்தமாக இருந்தது. யாராவது ஏதாவது பண்ணாங்களா? இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. குழந்தை இருந்தாங்க, பெரியவங்க இருந்தாங்க, பெண்ணுங்கள் இருந்தாங்க, ஆண்கள் இருந்தார்கள், எல்லாரும் எனக்கு எல்லாம் சமமாக தான் தெரிகிறாங்க. நல்லவனும் இல்லை, கெட்டவனும் இல்லை, பண்டிதனும் இல்லை, பாமரனும் இல்லை, ஏழையும் இல்லை, பணக்காரனும் இல்லை. அங்கே எனக்கு ஆனந்தத்தை தவிர ஒன்றுமே தெரியலங்கிறான் பாரு. அதுதான் காண்டல் மாத்திரம் கருதல் இல்லை. உங்களுக்கு அனுபவம் ஆகுது இல்லை? வேணும்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்த விளையாட்டு திடல் இருக்கிற வஉசி பூங்கா, அங்கே ஒரு பெஞ்சில் போய் உட்காந்துக்கிடுங்க. அங்கே எத்தனை அம்மாக்கள், எத்தனை அப்பாக்கள், எவ்வளோ குழந்தைங்க, அவ்வளோ பாசமாக அந்த குழந்தையில சறுக்கு மெத்தையில் ஏறி அது விழுந்துடக்கூடாதுன்னு அப்படியே அழகாக பிடிச்சிட்டு ஒரே சந்தோஷம் அப்படி. அப்புறம் நம்ம குழந்தை மறுபடியும் என்னை கொண்டு போய் விடுங்க, அப்புறம் இது போதண்டா அதில் கொண்டு போய் விளையாடுறா, அதுலேருந்து இது ஒரு குழந்தை ஊஞ்சலேருந்து இறங்கவே மாட்டேங்குது. அவங்க அம்மாவும் தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. இறங்கின உடனே இன்னொரு க்யூவில் இருந்து இன்னொரு உட்காந்து நான் உட்காந்து பார்த்துருக்குறேன் இதெல்லாம். இந்த பெற்றோருடைய அன்பு, குழந்தைகள் அப்பா மேலே வச்சுருக்க அம்மா வச்சுருக்கிற ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வு. எங்கள் அப்பா எதை ஒன்றா செய்திடுவான், எங்கள் அம்மா என்ன வேணால் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு முழு உரிமையோடு வாழறதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன கருத்து உண்டாகுதுங்க? இறைவனுடைய சிருஷ்டியை நம்ம மெச்சி மெச்சி ஆனந்தத்தில் தானே இருக்க முடியுது. இங்கே காண்டல் இருக்குது, கருத்துதலே இல்லை, யாரையும் நம்ம விமர்சனம் பண்ணுறதில்லை. அங்கே ஒரு குழந்தை பிடிவாதமாக விளையாட்டு திடல் விடாமல் விடுறதை பார்த்தியும் நமக்கு சிரிப்பாக தான் இருக்குது. இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ள வீட்டுக்கு போயிட போகிறாங்க. நேற்று இந்த சேரில் யாரோ உட்காந்துருந்தாங்க. ரயில் பெட்டியில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கும்பமேளாவில் ஒருத்தர் ஒரே பெட்டியில் 70 பேர் இருந்தாங்களாம். அத்தனை பேர் நடுவில் இவர் இருந்தாராம். ஆனால் இவர் தனவந்தர், செல்வந்தர், தனியாகவே ஒரு ஏசி கோச்சில் போக முடியும், ஏரோப்ளேன்லாம் போக முடியும். ஆனால் அவங்களோட போயிட்டு 36 மணி நேரம் இருந்தாராம். அவருக்கு எந்த கருத்தும் இல்லைங்க, ஆனந்தமாக தான் இருந்திருக்கிறார். இது தாங்க இந்த முக்த நிலைங்கிறது, விடுபட்ட நிலைங்கிறது. உலகம் காட்சி மாத்திரமாக இருக்குது, கருத்தே ஏற்படவில்லை. அதே ஆளை இந்த குஜராத் கல்யாணத்துலேருந்து கூப்பிட்டு வந்து அவங்க சொந்த கல்யாணத்தில் கொண்டு போய் விட்டோன்னு வைங்க, காண்பதெல்லாம் ஒரு கருத்தாயிடும். இவன் வந்துட்டானா 2 மடங்கு குண்டாயிட்டான், என்ன செய்யுது, 2 கையில் ஃபோன் வச்சுட்டு சுற்றுறான். 2 3 இருக்குது சார், பாக்கெட்டில் ஒன்று இருக்குது, எதுக்கு இதெல்லாம் இருக்கிறான் அப்படின்னு அவனை பற்றி ஒரு கமெண்ட்டு. இப்போ இந்த அம்மா வந்திருக்காங்க, நேற்று வரைக்கும் இருந்த நச்சுன்னு இப்போ இருக்கிறத பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வர, பாவம் என்ன இப்படி ஆயிட்டாரு, அப்படின்னு எல்லாத்தையும் பற்றி ஒரு கருத்து உண்டாகிட்டே இருக்குதுல்ல. இதுதான் சம்சாரங்கள், ஜட்ஜ்மெண்ட், ஆல்வேஸ் ஜட்ஜிங் பீப்புள். காண்க கருதாதே, கேள் கருதாதே, சுவை கருதாதே, எதை ஒன்றா நீ அனுபவி, ஆனால் எந்த கருத்தும் உண்டாக்காதே. உங்ககிட்ட ஒரு கருத்து மட்டும்தான் இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்குது, இறைவனுடைய சிருஷ்டி அழகாக இருக்கிறது என்று அந்த ஆனந்தத்திலையும் அந்த சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், இங்கே இருக்கிறதெல்லாம் சத்தியம், இங்கிறது எல்லாமே சிவம், எல்லாமே சுந்தரம். அப்படி யார் ஒருத்தர் இருக்கிறானோ அவன் தான், அவங்ககிட்ட ஒரே கருத்து தான், சத்தியம் சிவம் சுந்தரம் தான் ஒரே கருத்து. வேற கேள்வி கேள்வி.
சாமி, இப்போ நம்ம கர்மயோகம் அந்த ப்ராசஸில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் இல்லைங்க சாமி. அப்போ அந்த ப்ராசஸில் எல்லாமே நம்ம மன தூய்மைக்காக தான் எல்லாமே செய்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துடன் எல்லாம் செய்கிறப்போ நம்ம எடுக்கிற ஒவ்வொரு டிசிஷன்ஸுமே எல்லாமே டிஃபால்ட்டாக கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியுமா?
கர்மயோகத்தில் ஒரு பாவனையை தான் கிருஷ்ணர் சொல்கிறார். இந்த ஃபிலாசபி ஆஃப் கர்மயோகம் ஒட்டுமொத்தமாக கிருஷ்ணருக்கு தான் சொந்தம். வேறு யாரும் அதை வந்து எங்கள் கருத்துன்னு சொல்லவே முடியாது. அவர் தான் டோட்டல் ஓனர்ஷிப். அவரோட வாயால் தான் அதை புரிஞ்சுக்கணும். அவர் தான் கர்மயோகத்தை முன்னிறுத்துறார், அவர் தான் அதுக்கு டெஃபினேஷன் தரார். அவருடைய டெஃபினேஷன் படி நம்ம என்ன அர்த்தம்னா, கர்மசு யோகம் கர்மசு கௌசலம். கர்மயோகம் என்றால் கர்மத்தில் ஒரு விசாரணை, தெளிவான விசாரணை. இன்னொன்று சொல்கிறார், சமத்துவம் உச்சதே, யோகம் சமத்துவம் உச்சதே. இப்போ செய்வதில் ஒரு பாவனை, விளைவில் ஒரு பாவனை. கர்மம்னா ரெண்டு இருக்கும் இல்லையா? செய்த பிறகு ஒரு விளைவு. பாடுபட்டோம், பாடுபட்டோம்னா ஒரு கூலி. பாட்டு பாடணும், கை தட்டுறாங்க, சன்மானம் கொடுக்குறாங்க, அது கூலி. அப்போ கர்மம் ஒரு பலன் இருக்கும். அந்த கர்மம் பலம்ங்கிற அந்த கர்மம் செய்வதில் ஒரு பாவனை, எந்த மனசில் நீ செய்கிற, சரி, இந்த செய்து முடித்த பிறகு ஒரு பலன் கிடைக்குது, அதை எந்த உணர்வில் நீ அதை எடுத்துக்கிற அப்படிங்கிறத தான் அவர் சொல்லித்தரார். இப்போ செய்வதில் இருக்கிறது பேர் குச்சலம்ங்கிறார், செய்ததில் உள்ள பலனை பெறுவதில் வந்து சமத்துவங்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கங்க. செய்வதில் குசலம்னா என்ன? நல்லா விசாரிக்கிறது, விவசாயாத்மக புத்தி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார். கர்த்தவியம் செய்யத்தக்கது எது, அகர்த்தவியம் செய்யத்தகாதது எது என்பதை கண்டுபிடிக்கிறது தான் குசலம். இது செய்யலாமா செய்யக்கூடாதா, எதன் அடிப்படையில் செய்யலாம் செய்யதுன்னா ஸ்ரேயஸ் பிரேயஸ். பிடித்திருக்குதுங்கிறதுக்காக செய்யக்கூடாது. செய்தது பிடிச்சிருந்தா போதும். பிடிக்காததாக இருந்தாலும் அது கடமைன்னு வந்துருச்சுன்னா நீ செய்தாகணும்.
ஒரு பாகிஸ்தான் எனிமி குண்டடிப்பட்டு நம்முடைய இந்தியன் முகாமில் விழுந்துட்டான். ஒரு சினிமா, the longest டே அப்படின்னு ஒரு படம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க. அதில் போரெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. அந்த பேட்டில் ஃபீல்டில் 2 பேர் இருக்கிறாங்க. 2 பேரும் எதிரெதிர் கோஷ்டி. 2 பேருக்கும் தண்ணி வேணும், உடம்பெல்லாம் ரத்தம், தாகம் 2 பேருக்கும் இருக்குது. ஊர்ந்து ஊர்ந்து போய் ஒருத்தன் தண்ணி எடுத்துகிட்டு வரான். அவன் முதல்ல என்ன கொடுத்தாங்களா, எனிமிக்கு தான் கொடுத்தான். அவன் குடித்த மிச்சத்தை அவன் குடிக்கிறான். கர்த்தவியம். அந்த கதை பேர் longest day, the longest day. நான் அதை வந்து 69லேயோ 66லேயோ பார்த்தேன் இந்த படம். அதுக்கப்புறம் அந்த படத்தை நான் கேள்விப்பட்டதில்லை. அந்த மனசு தொட்ட அந்த சிறுவன் 8 வயசு பையனுக்கு எனக்கு மனதை தொட்ட காட்சி அது. கர்த்தவியம். இந்த நேரத்தில் பேட்டில் ஃபீல்டில் என்ன செய்யணும்? மும்முனமாக பேட் நடக்கும்போது அவன் கிடைச்சிருந்தா சுட்டிருப்பான். இப்போ பேட்டில் முடிஞ்சு போச்சு. விசாரிக்கிறான்ல, இந்த சமயத்தில் அவன் கொல்றதா? இந்த சமயத்தில் அவனுக்கு தண்ணி தான் கொடுக்கணும். அவன் எழுந்து தாக்குனான்னா சுட்டுடுவான். தண்ணி கொடுத்த பிறகு ஒருவர் சுதாரிச்சு சுட்டான்னா அப்போ பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நிமிடமும் உலகம் உன்னை ஏதோ எதிர்பார்க்கிறது. அதை எதிர்பார்த்து அதில் நீ என்ன செய்யத்தக்கது என்று சீர்தூக்கி பார்த்து செய்வது பேர் குச்சலம். இதுதான் கர்மயோகம், செய்வதில் ஒரு விசாரணை. இப்படி வரும்பொழுது உங்களுக்கு குடும்பத்தில் நிறைய கடமைகள் இருக்குது, தொழில் செய்கிற இடத்துல கடமைகள் இருக்குது, நாட்டுக்குன்னு சில கடமைகள் இருக்குது, தெருவுக்குன்னு கடமை இருக்குது, கோயிலுக்குன்னு உங்களுக்கு கடமை இருக்குது. அப்போ கோயிலுக்கு போனால் உங்கள் கடமை என்ன? உங்கள் தெருவில் நீங்கள் நடக்கிறீங்க, என்ன கடமை உங்களுக்கு? குப்பையை பார்க்குறீங்க, சாக்கடை அடைஞ்சிட்டு இருக்குது, என்ன? குடும்பத்துக்கு வரீங்க, உங்கள் கடமை என்ன? அலுவலகத்துக்கு போகிற என்ன கடமை? அப்போது நீங்கள் என்ன செய்யத்தக்கதுன்னு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு அறிவு இல்லையா? இந்த லாங்கஸ்ட் டேயில் அவன் செய்தான்ல, கிடைக்க அருமையான ஒரு கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, அதை பகைவனுக்கு கொடுத்து தானே குடிக்கிறான். அதுதானே தர்மம். இவன் குடிச்சிட்டு கொடுத்தா கூட தப்பு இல்லை, ஆனால் அவன் செய்தது இன்னும் ஒரு பல மடங்கு இருக்குது. அவன் தான் கர்ம யோகியாக இருக்கிறான். அவன் போருக்கு குடும்பத்தை விட்டுட்டு போய் செய்கிறான். எனக்கு பிடிக்குது பிடிக்கலைங்கிறது ரெண்டாவது, என்ன செய்யணுங்கிறது தான் முதல். இப்போ பிடிக்குது பிடிக்குதுங்கிறது தள்ளுறதுனால, என்ன செய்வது முன்னிறுத்துவதனால உனக்கு பிடிக்குது பிடிக்காததுங்கிறது ஓடி போயிடுச்சுல்ல, அதுதான் ராகத்வேஷம். ராகத்வேஷங்கிற அழுக்க மனசுலேருந்து போக்குறதுக்கு கர்மயோகத்தை விட சிறந்த சாதனமே இல்லை. கர்மயோகத்தில் இருக்க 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 தான் உன் மனசில் விருப்ப வெறுப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். இப்போ அவங்ககிட்ட வெறுப்பு இல்லையே, பகைவனுக்கு தண்ணி கொடுத்து காப்பாத்துறானே, அப்போ வெறுப்பு இல்லையே, வெறுப்பும் இல்லையே. இன்னைக்கு இதுதான் செய்திருக்கணும். This is what I am taught. எங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்க. பகவான் கிருஷ்ணன் இதுதான் சொல்லியிருக்கிறாருன்னா, செய்வதில் இருக்கின்ற ஒரு ஆட்டிடியூடு, ஒரு பாவனை, விசாரித்தல், எது செய்யத்தக்கது அப்படின்னு விசாரி. ரெண்டாவது, செய்து முடிச்சிட்டான், இப்போ பலன் உண்டாக போகுது. இப்போ தண்ணி கொடுத்துட்டான், அவன் இருந்தான். அப்போ என்ன செய்கிறான், அவன் என்ன செய்கிறான், பாக்கெட்டில் கைவிட்டு ஒரு ஸ்மோக் எடுக்கிறான், சிகரெட். அது நடுங்கிற கையில் ரத்த கலரையோட அதை வந்து பற்ற வைக்கிறான். பற்ற வச்ச உடனே நெருப்பு வந்த உடனே அவன் வாயில் கொண்டு போய் வைக்கிறான். அவனுக்கு கை இல்லை, ஒரு கை அதை பயன்படுத்த முடியல. பலன், இவனு தண்ணி கொடுத்தான் பாருங்க, அது என்னோட பலன். இது இப்படி நடந்திருக்கலாம். அவன் தண்ணி குடித்த உடனே எனக்கு ஜெய் ஹிந்த் போயிட்டு அவன் கழுத்தை வெட்டியிருக்கலாம். ரெண்டுக்குமே அவன் சமமாக எடுத்துக்கிறான். யார் இந்த தண்ணி கொடுத்தானே அவன் ரிவார்டு கொடுத்தாலும் அவனுக்கு தெரியும், இவன் பொழைச்சி தண்ணி குடிச்சிட்டான்னா தெம்போடு எடுத்து பாய்நட்டில் குத்திடுவான். அவன் பக்கத்துலேயே அந்த பாய்நட்டோட துப்பாக்கி இருக்குது. இந்த காட்சி அப்படி தான் இருக்குது. இவங்கிட்ட எதுவுமே இல்லை, ஓடி ஊர்ந்து போய் தண்ணி பாட்டில் தான் எடுத்துருக்கிறான். அவன் விளைவை பற்றி எதாவது யோசிச்சானா? விளைவு எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள சமமாக இருக்கிறான். அது சமச்சித்தத்துவம். இதை தான் சொல்றார், யோகம் சமத்துவம் உச்சதே. With regard to the effect, with regard to doing, செய்வதில் என்னன்னா கர்மசு கௌசலம், எது செய்வது செய்யத்தக்கது என்று தெரிந்து அந்த நேரத்துக்கு தான் அது முக்கியம். அது விசேஷ தர்மம். போர்க்களத்தில் இதெல்லாம் பரும பார்க்கக்கூடாது சார் அப்படின்னு சொன்னோம்னா அது தர்மம் உண்டு, அது சாமானிய தர்மம். இந்த நிமிஷத்தில் யாருமே இல்லாத போது அவனு உன்னை நம்பி இருக்கும்போது அவனுக்கு தண்ணீர் கொடுப்பது தான் தர்மம்னு கண்டுபிடிக்கிறது தான் கர்மயோகங்க. கர்மயோகம் எதுக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. உன் மனதில் இருக்கிற அழுக்கு போக்குறது. அழுக்கு போக்குறதுக்கு செய்யறதுக்கு என்ன உனக்கு கஷ்டம்? அழுக்கு போக்குறது தானே பெரிய லாபம். அப்போ பெரிய லாபம் கிடைக்கும்போது இந்த கர்மத்தில் வர லாபம் நாங்கள் பெருசா? அதனால் கர்ம லாபத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. நீ பலனை எதிர்பார்ப்பு, பலனை அபேட்சிப்பவனாக இருக்காதே, கர்ம பலனை சார்ந்தவனாக இருக்காதே அர்ஜுனா, கர்மத்தை மட்டும் சார்ந்திரு. அப்படி கர்மத்தையே விட்டுடாதே, பலன் விட்டுடுங்கிறதுனால கர்மத்தையே விட்டுடாதே. அப்படி விட்டுனா நீ சன்னியாசி. ஆனால் நீ சன்னியாசி இல்லையே, நீ குடும்பஸ்தனாச்சே, எனவே உனக்கு கர்ம யோகம் தான் நல்லது அப்படின்னு சொல்கிறார்.
7 மணி ஆயிடுச்சு. நிறைவு செய்தலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹி ஓம்.